இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஆறு ஆல் போர்டு ஒன்று ஏழு ஐயாயிரம் செட்டு அஞ்சு லட்சம் ரூபா மாஸ் வின்னிங். ஏழு ஒன்று ரெண்டு நம்பருமே ஸ்ட்ராங்கு. ஆனால் ஏழு கண்டிப்பாக வந்தே தீரும். ஐயாயிரம் செட்டு. ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஏழு, ரெண்டாயிரம் செட்டு நாலு லட்சம் ரூபா. இதில் ரெண்டாயிரம், இதில் ரெண்டாயிரம், மொத்தமாக ஒன்பது லட்சம் ரூபா வின்னிங். ஏவி பதினேழு ஒரு சூப்பரான வின்னிங். சி போர்டு ஒன்று வந்திருந்தா தரமான வின்னிங். மிஸ் ஆயிடுச்சு. Mr. Thozha இருபது ஆறு இருபத்தி நாலு கேஎன் ஐநூற்றி இருபத்தி ஏழு draw number. A board zero ஒன்று ஏழு எட்டு, பி போர்டு ஜீரோ ஒன்று ஏழு எட்டு, சி போர்டு ஜீரோ ஒன்று ஏழு ஆறு. இந்த நம்பர் வந்து இதுக்குள்ளே வின்னிங் இருக்கு. ஆனால் நம்பர் அதிகமாக இருக்கு, நம்பர் கம்மி பண்ணணும். அதனால் ஏ போர்டு ஒன்று எட்டு, பி போர்டு ஒன்று ஆறு, சி போர்டு ஏழு ஒன்று. இதில் நம்பர் ஜாஸ்தியாக இருக்குது, கம்மி பண்ணியிருக்கேன். ஏன்னா வின்னிங் மிஸ் ஆகக்கூடாது. ஆல் போர்டு ஒன்று அஞ்சு ஆல் போர்டு ஏபிபிசி ஏசி பதினொன்று பதினேழு எழுபத்தொன்று பதினாறு அறுபத்தொன்று பதினெட்டு எண்பத்தி ஒன்று. டூ டிஜிட். ஏபிசி நூற்றி பதினொன்று பதினேழு எண்பத்தொன்று பதினொன்று பதினேழு அறுபத்தொன்று அறுபத்தி ஏழு எட்நூற்றி பதினொன்று பதினேழு அறுபத்தொன்று அறுபத்தி ஏழு. பாக்ஸ். டேபிள் நம்பர் போஸ்ட் பாருங்க. Simple number, winning confirm.